ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை என்ன பார்க்கலாம்னா சினிமாவில் உள்ள இது வரைக்கும் திருமணமாகாத நடிகர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இவங்க எல்லாம் நாங்கள் சிங்கிள் பசங்கன்னு சொல்லிட்டு சுற்றுறாங்க. சரி ஓகே, எப்போ தான் கால் கட்டு போடுறாங்கன்னு பார்ப்போம். முதலாவது பார்த்தோம்னா பாலிவுட் ஆக்டர் சல்மான் கான். இவர் பாதி தாத்தா ஆயிட்டார். இவர் சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பத்தி எட்டு. இவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ரெண்டாவது பார்த்தோம்னா நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லப்படுற எஸ் ஜே சூர்யா. இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பத்தஞ்சு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. மூன்றாவது பார்த்தோம்னா நடிகர் ஜீவன். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி எட்டு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. நாலாவது பார்த்தோம்னா நடிகர் அரவிந்த் ஆகாஷ். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஏழு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. அஞ்சாவதாக பார்த்தோம்னா நடிகர் கிருஷ்ணா. இவர் ஒரு சிறந்த இயக்குனர். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஆறு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. ஆறாவது பார்த்தோம்னா புரட்சி தளபதி அப்படின்னு அழைக்கப்படுற நம்ம விஷால். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஆறு. இவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏழாவதாக பார்த்தோம்னா நம்ம தல அஜித்துடைய மாப்பிள்ளை ரிச்சார்ட் ரிஷி. இவர் ஒரு சிறந்த நடிகரும் கூட. இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஆறு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. எட்டாவதாக பார்த்தோம்னா நடிகர் ரமணா. இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவர் விஷாலுடைய ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவருக்கு வயசு நாற்பத்தி அஞ்சு. இவருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஒன்பதாவது பார்த்தோம்னா நடிகர் வினய் ராய். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி நாலு. பத்தாவது பார்த்தோம்னா இயக்குனர் வெங்கட் பிரபு அவருடைய தம்பி பிரேம்ஜி. இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி நாலு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. பதினொன்றாவதா பார்த்தோம்னா பாகுபலி பிரபாஸ். இவர் ஒரு சிறந்த நடிகர். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி நாலு. பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா நடிகர் தருண்குமார். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஒன்று. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. பதிமூணாவது பார்த்தோம்னா லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு. இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஒன்று. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. பதினாலாவது பார்த்தோம்னா நடிகர் ரவி கிருஷ்ணா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பது. இவருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. பதினஞ்சாவதாக பார்த்தோம்னா அட்டகத்தி தினேஷ். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி ஒம்பது. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. பதினாறாவதாக பார்த்தோம்னா நடிகர் ஜெய். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி ஒம்பது. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. பதினேழாவது பார்த்தோம்னா நடிகர் மணிகண்டன். இவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி ஆறு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. பதினெட்டாவது பார்த்தோம்னா நடிகர் முரளி அவருடைய மகன் அதர்வா. இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி நாலு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. பத்தொன்பதாவது பார்த்தோம்னா நடிகர் விஜய் தேவரகொண்டா. இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி நாலு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. இருபதாவது பார்த்தோம்னா மாஸ்டர் மகேந்திரன். இவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி மூணு. இவருக்கும் கல்யாணம் ஆகலை. இருபத்தி ஒன்றாவதா பார்த்தோம்னா நடிகர் அர்ஜுன் தாஸ். இவர் கர்ஜனை குரலுக்கு சொந்தக்காரர். அது இல்லாமல் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி ஒன்று. இருபத்தி ரெண்டாவதாக பார்த்தோம்னா நடிகரும் இயக்குனருமான பிரதீப் ரங்கநாதன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பது. இவர் தான் இருக்கிறது ரொம்ப சின்ன பையன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.